கருப்பசாமிக்கு அரோகரா கருப்பசாமிக்கு அரோகரா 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 அரோகரா. கருப்பசாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. கருப்பசாமிக்கு அரோகரா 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 அரோகரா.
காலத்தோட
போடா போராண்டி, என் சாம்பார் போடாப்பா போராண்டி. அப்படி உன் பரம்பரை தடைய பாட்டை சந்தோஷமா ஏற்றுக்கிட்டேன். பாட்டனுக்கு கொடுத்த சீரையும் இந்த எல்லா சீராக ஏற்றுக்கிட்டேன்டாப்பா. சரியா?
சரிங்க
அதுபோல் நான் வரம் கொடுத்து இன்னைக்கு நான் கருவில் உருவாகி நானே உனக்கு பிறப்பேன்னு சொல்லி வந்த நீதி இருக்கு. ஆமாம் இல்லை? அதே போல் நானே வந்து பிறப்பேன்டாப்பா. அப்படி என் பேத்திய அப்படி தீட்டு தடக்கு வீட்டுக்கு எங்கேயும் அழைச்சி போகாத.
சரிங்க
அப்படி இப்படி ஒரு நாளைக்கு மேலே எங்கேயும் இரவு என் பேத்தி தன்னந்தனி மேலே தங்கக்கூடாது.
சரிங்க
அப்படி என் உள்ள நீ சேர்ந்து இருந்தாலும் வேற்ற இடத்துல ஒரு நாளைக்கு மேலே இருக்காதடாப்பா.
சரிங்க
அப்படி வளகாப்புன்னு போடுற வரைக்கும் அப்படி அப்படி என் பிள்ளைய பதுசாக பார்த்துக்க.
சரிங்க சார். கண்டிப்பாக
மருத்துவன்ட்ட உனக்கு தேவைப்பட்டா கூட்டி போ, ஆனால் நான் அதுக்கு தேவையை உண்டு பண்ண மாட்டேன்.
சரிங்க
நானே கத்தி இன்றி ரத்தமின்றி மருத்துவனாக இருந்து அந்த பிரசவத்தையும் பார்த்து பாட்டேன் நானே உனக்கு பிள்ளையா பார்ப்பேன்டாப்பா, சத்தியண்டாப்பா.
சரிங்க
சரியா?
சரிங்க சார்.
அதே போல் வாரிசு இந்த பூமியை தொடுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னையே உனக்கு தேவையான பொருளாதாரத்தை தேடி கொடுத்துட்றேன்டாப்பா.
சரி,
அதே போல் அப்படி வளகாப்பு போகிறதுக்கு முன்னே என் வாசலில் வந்து குலுங்க குலுங்க பாட்டன் கையால் வளையலை கொடுத்து வாங்கி போயிடுவியா?
கண்டிப்பாக சாமி.
அப்படி நான் கொடுக்குற சீரை கொண்டு போய் மொதல் வளையலா மாட்டு. சரியா?
சரிங்க
மறு சமூகம் சார்பாக நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. சரியா?
சரிங்க சார்.
அது தேவையான பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாமே பாட்டேன் நான் கொடுத்துட்றேன்.
சரிங்க சரிங்க சார்.
சரியா? வேற என்னடாப்பா வேணும்?
அது நானாச்சு வரம் கொடுத்த வேணா, நான் தான் பிறப்பேன் இருக்கேன். அது நானாச்சு, என் பேத்தியாச்சு, அவ கருவுல வளர்ற அப்படின்னு நான் கொடுத்த சிசுவாச்சு. அதை பற்றி உனக்கு கவலை வேண்டாம், சரியா?
சரிங்க
அதில் எந்த சோட சோரமும் வராது. எனக்கு தேவை தீட்டு தடக்கு வீட்டில் என் பேத்தி போயிடக்கூடாது. நேரம் கட்ட நேரத்தில் என் பேத்தியை இன்னும் ஒரு அப்படி 3 மாதம் 90 நாளைக்கு அலக்களிக்க கூடாது, சரியா?
சரிங்க சரிங்க
நான் நல்லபடியாக வளர்ந்து வரேன்டா அப்பா, சரியா?
கண்டிப்பாக சரிங்க
உனக்கு தேவைப்பட்டா, ஏன்னா அப்படி என் 10 பிள்ளைகள்டா பேராண்டி, நான் வரம் கொடுக்கறத தாண்டி பாட்டை வரம் கொடுத்தோன்னே அது 10 வருஷமாக இருந்தாலும் நின்றுது. ஆனால் நான் வரம் கொடுத்ததுக்கு அப்புறம், நான் தங்கினதுக்கு அப்புறம் என்னை ஏறிட்டு பார்த்து சோதிக்கிற வேலையெல்லாம் நடந்து வருதுடா அப்பா. அதெல்லாம் இந்த என்னோட சித்ரா பௌர்ணமியோட நான் நிறுத்துறேன். வரம் வேணும்னா ஒத்த நம்பிக்கையில என் வாசல்ல வந்து நிற்கணும். நான் கண்ணாடி மாறின்னு பல தடவை சொல்லியிருக்கேன். என்னை எப்படி பார்க்குறியோ நான் அப்படியே திரும்பி கொடுப்பேன். கொடுத்தாலும் சரி அடித்தாலும் சரி என்னைய பார்க்குற மாதிரி தான் நான் திருப்பி செய்வேன். அப்படிங்கிற பட்சத்தில் என் வாச நீதி இது வரைக்கும் நான் சோட போனதை விட்டதில்லை. இனிமேலும் எத்தனை லட்சம் புள்ள வந்தாலும் சோட போக விட மாட்டேன். நம்பிக்கை மாறாமல் இருக்கும் பட்சத்தில் என் உள்ள நீதியோட இது ஒரு நீதி, பொது நீதிடாப்பா, சரியா? அப்படி நான் பார்த்துக்கிறேன்டாப்பா. உன் பொழப்பு தலப்பையும் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுறேன். அப்படி ஒன்னே சுற்றி இருக்கிற உனக்கு ஒன்றும் பொறாமையெல்லாம் அப்படி போட்டி பொறாமையெல்லாம் ஒன்றும் இல்லைடாப்பா. உன் பொண்ணு பொருள் பொருளாதாரம் இல்லாமல் என் புள்ள அப்படி இருக்கானேன்னு உன்னை முன்ன விட்டு பின்ன ஏக்கம் தூக்கம் பார்த்து பேசுகிறவங்க தாண்டா இருக்காங்க, சொந்தத்துலேயும் சரி பந்தத்துலேயும் சரி, சரியா?
சரிங்க
என் வாசலுக்கு வந்ததுக்கப்புறம் நான் உன்னை படிப்படியாக வசதி கொண்டு போயிடுறேன். உன்னோட வாரிசு பூமியை தொடுறப்ப என் புள்ள அடுத்த கட்டத்தில் நிற்படாப்பா, சரியா?
சரிங்க
இந்த சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன். உன் 7 தலைமுறை சோடதையும் நான் வாங்கிக்கிறேன். பாட்டை நான் சுமக்க தயாராகிட்டேன், சரியா?
சரிங்க
அதுக்கு அடையாளம் தான் இது, சரியா?
சரிங்க சார்.
இனி உனக்கு முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம போய்கிட்டே இரு.
சரிங்க
எங்கே போகிறதுக்கு முன்னாடியும் உன் வீட்டுக்காரனுக்கு ஒத்த ரூபா காணிக்கை எடுத்து வச்சு போயிட்டே இருறாப்பா. பாட்டை என்னையும் 3 முறை உன் நாவால் அழைச்சிக்க, சரியா?
சரிங்க சரிங்க கண்டிப்பாக
நான் கூடயே வருவேன். அந்த கனி என் பேத்திக்கு போய் சேரணும், புரியுதா?
சரிங்க சரிங்க
இந்த கனி உனக்கு பாதுகாப்புக்கு, புரியுதா?
சரிங்க
கனியை மாற்றக்கூடாது, கனியை மாற்றிடக்கூடாதாப்பா.
சரிங்க
இது என் பேத்திக்கு, இது உனக்கு, சரியா?
சரிங்க.
வேற என்ன வேணும்? வேற
தொழில் தான் சாமி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
உனக்கு எது வேணாலும் இன்னைக்கு என் பாதத்தில் கொட்டிட்டு போ, சகலத்தையும் தருவேன், சத்தியம்.
தனியாக மறைச்சிடாத.